ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டியிருக்கிறார். ஆனால் அந்த கோவிலை கட்டுறதுக்கு முன்பே பல கோவிலை பார்வையிட்டிருக்காருங்க. அதில் ஒரு கோவிலை தான் இப்போ நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். இந்த கோவிலை அடிப்படையாக வைத்து தான் தஞ்சை பெரிய கோவிலை கட்டியிருக்காரு. அதற்கு கல்வெட்டு சான்றும் இந்த கோவிலே உள்ளதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவில் மிக பழமையான கோவில், புராண சிற்பமிக்க கோவிலாகவும் இருக்குங்க. உலகிலேயே முதல் முதலாக தேர் உருவான இடமும் இதுதான். அது மட்டும் இல்லைங்க, சிவபெருமான் மொத்தம் எட்டு இடங்களை போர் புரிஞ்சிருக்காரு. அதில் ஒரு இடம் இந்த கோவில் தான். விநாயகருக்கு முதல் முதலில் சூரத்தேங்காய் உடைக்கும் பழக்கம் இந்த கோவிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது. பெரும்பாலான சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா லிங்கமாக தான் காட்சி தருவாங்க. ஆனால் இந்த கோவிலில் லிங்கமாகவும் திருவுருவச் சிலையாகவுமே இங்கே இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் பாடல் பெற்ற ஸ்தலங்க இது. அது மட்டும் இல்லாமல் அப்பர் முதன் முதலாக பதிகம் பாடிய இடமும் இந்த திருக்கோவில் தான். திருநாவுக்கரசருக்கு நாவுக்கரசர் என நாமம் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம் தான். பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனர் இந்த கோவிலில் வழிபட்டிருக்காரு. இந்திரன், பிரம்மன், திருமால், பஞ்ச பாண்டவர்கள், சபரிஷிகள், வாயுவர்ணன், யமன் போன்றவர்கள் இறைவன் பயன்படுத்தக்கூடிய இந்த தேரில் வந்திருக்காங்க. அதனால் இந்த கோவிலோட அமைப்பு தேர் போன்றே காட்சியளிக்கும். பல்லவ மன்னர்கள் இந்த கோவிலில் திருப்பணி செய்திருக்காங்க. மகேந்திரவர்மன் இந்த கோவிலில் திருப்பணி செய்து குடமுழுக்கும் பண்ணியிருக்காரு. அதற்கான சான்று கல்வெட்டில் இருக்கு. கிபி எழுநூறுக்கு முன்னாடி இந்த கோவில் சுதை சிற்பம் இன்றி காணப்பட்டதுங்க. எழுநூறுக்கு பிறகுதான் பல்லவ மன்னர் ஆட்சி காலத்தில் சுதை சிற்பங்கள் ஏற்பட்டு இந்த கோவில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில் பரதத்தின் அனைத்து அசைவுகளும் சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கும். அர்த்த மண்டபத்தின் மேல் பகுதியில் தாமரைப்பூ மலர்ந்து இருப்பது போன்று சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கும். மகேந்திரவர்மன் இந்த கோவிலில் திருப்பணி செய்து குடைமுழுக்கு பண்ணியிருக்காரு. அதற்கு சான்று கல்வெட்டில் இருக்கு. ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுவதற்கு முன்பு இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டதாகவும், இந்த கோவிலை முன்மாதிரியாக வைத்துதான் தஞ்சை பெரிய கோவிலை கட்டியதாகவும் கல்வெட்டு ஆய்வாளர்கள் திரு தமிழரசன் என்பவர் இந்த கோவில் உள்ள கல்வெட்டுகளை ஆராய்ந்து கூறியிருக்கிறார்.
இந்த கோவிலில் இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. இதை பற்றி அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கேட்டோம். அவர் என்ன சொல்கிறாருன்றதை பார்ப்போம். இது டூர் இந்தியா சேனல். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், தொன்மையான கோவில்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள், இந்த மாதிரி இடத்திற்கு நேரடியாக சென்று காணொலி எடுத்து போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.
ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல எம்பெருமான் திரு வீரட்டானேஸ்வரரோட பரிபூர்ண திருவருள் துணை கொண்டு இந்த தலத்தை பற்றி நம்ம ஒரு சிறிய பதிவுகளை பார்க்க போகிறோம். இந்த தலம் திரு அதிகை. இது வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் அருகாமையில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த தலம் அஷ்ட வீரட்டான தலங்களில் மூன்றாவதாக திகழக்கூடிய அற்புத தலம். பல அருளாளர்களால் பாடல் பெற்று பூஜை செய்த இடம் இது. அற்புதமான திருத்தலம். சிவபெருமான் போர் செய்த இடங்கள் எல்லாமே வீரட்டானங்கள் தான் சொல்லுவாங்க. லோகத்தில் சிவபெருமான் எட்டு விதமான சம்ஹாரங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் புறமதிகை என்று சொல்லக்கூடிய மூன்று புறங்களில் மூன்று அசுரர்களை சிரிப்பால் சம்ஹாரம் செய்த இடம் இந்த திருவதிகை. ஆகையினால தான் அது சம்ஹார க்ஷேத்திரமாகவும் அஷ்ட வீரட்டானங்களில் ஒன்றாக திகழக்கூடியது. இந்த சம்ஹாரம் பார்த்திங்கன்னா திரேதாயுகம், கிட்டத்தட்ட ராமாயண காலத்தில் இந்த புராணங்கள் சொல்லப்படுது. சுவாமி வந்து புராதான க்ஷேத்திரம். திரேதாயுகத்தில் தரகாட்சன், விமலாட்சன், வித்யுத்மான் என்று சொல்லக்கூடிய மூன்று அசுரர்கள் பிரம்மாவிடம் சாகாவரம் பெற்று முப்பத்து முக்கோடி தேவர்களிடம் துன்புறுத்த தேவர்கள்லாம் சேர்ந்து சுவாமி கிட்ட சரணடைந்து அந்த அசுரர்களை சம்ஹாரம் பண்ண சொல்லி சொல்ல சுவாமி அந்த அசுரர்களை சம்ஹாரம் செய்வதற்காக ஒரு மிகப்பெரிய சக்தியை உண்டு பண்ணுறார். எப்படிப்பட்ட சக்தினா பூமியை தேராக மாற்றுறார். இந்த லோகத்துக்கு தேருன்ற விஷயத்தை உருவாக்கின இடம் திருவதிகைன்றது ரொம்பவும் குறிப்பிடத்தக்க விஷயம். அப்படிப்பட்ட ஒரு தேரை உருவாக்கி சூரிய சந்திரர்களை தேர் சக்கரங்களாகவும் நான்கு வேதங்களாக நான்கு குதிரைகளையும் பிரம்மாவை தேரோட்டியாகவும் மேருமலையை வில்லாகவும் வாசுகி பாம்பை நானாகவும் சரமாக பெருமானையும் அருகாமையில் ஒரு சரநாராயண பெருமாள்கள் வரலாற்று சிறப்புமிக்க தலம். அந்த பெருமாளை சரமாகவும் சரத்தின் நுனியிலே அக்னி பகவானையும் மீதமுள்ள தேவர்களெல்லாம் தேருடைய அங்கங்களாக வைத்துக்கொண்டு சுவாமி வந்து அந்த யுத்த களத்துக்கு யுத்தம் பண்ணுறதுக்காக போயின்ட்டுருக்கார். அப்பொழுது அச்சருப்பாக்கத்தில் விநாயகப் பெருமானை வழிபடாதனால அச்சருப்பாக்கத்தில் விநாயகப் பெருமான் கோவப்பட்டு அந்த அச்சை முறிக்க செய்கிறார். அச்சு முறிஞ்சதுனால தேவர்கள்லாம் சேர்ந்து விநாயகப் பெருமான்கிட்ட அச்சு சேர்த்து வைக்க முறையிட சுவா விநாயகப் பெருமான் சுவாமி மேலே கோபத்தினால அவர் அவரே பலி கேட்குறார் பரிகாரமாக. ஆனால் அவரை ருத்ரனை பலி கொடுக்க முடியாததுனால ருத்ர வடிவமாக உள்ள தேங்காயை சுவாமிக்கு அந்த சமர்ப்பணம் செய்து மறுபடியும் தேரச்சு சேர்ந்து மறுபடியும் யுத்த காலத்துக்கு சுவாமி வரும்போது சிவபெருமானுடைய அதிக கோபத்தினால சந்திரனோட சக்கரம் பூமிக்கு அடியில் போக விஷ்ணு பகவான் விஷ வடிவத்திலேருந்து அந்த தேரை தூக்க இப்படி ஒரு ஒரு சமங்கள் தேவருடைய ஒத்துழைப்போடு நடத்தின்னு இருக்கு. அந்த சமயத்தில் தேவர்களுக்கு ஒரு ஆணவம் வந்துடுது. நம்ம தயவெல்லாம் சுவாமி இந்த சம்ஹாரத்தை செய்ய முடியாதுன்ற ஒரு எண்ணம் அவளுக்கு தோன்றுறது. அதை உணர்ந்த சிவபெருமான் அந்த யுத்த களத்திலே ஒரு சிரிப்பு சிரிக்கிறார். அந்த யுத்த களத்தில் மூன்று கோட்டைகளை மூன்று அசுரர்கள் படைகளோடு நிற்கிறார். அவர் சிரிப்பிலே அந்த கோட்டைகள் அசுரர்கள் எல்லாமே பஸ்மமாயிட்டார். அதில் ரெண்டு அசுரர்களை இரு துவாரபாலர்களாகவும் மற்றொரு அசுரரை கையிலே மேலம் குடமுழா முழக்கு அடிப்பவராகவும் அந்த சுவாமி அனுகிரகம் பண்ணி விட்டார். இதுதான் வந்து திரிபுர சம்ஹாரம் பேர். இந்த திரிபுர சம்ஹார அவதாரமாக திரிபுர சம்ஹார மூர்த்தி என்ற ஒரு அற்புதமான சுவாமியோட அவதார ரூபத்தை ஸ்தலத்தை இங்கே நம்ம பார்க்கலாம். திரிபுர சம்ஹாரமூர்த்தி அவதார ஸ்தலமாக இந்த திருவதிகை விளங்குகிறது. இது ஒரு புராதன சிறப்புமிக்க ஒரு வரலாறு. அதோடு ஆறாம் நூற்றாண்டில் திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு ஆட்கொண்டு அனுகிரகம் செய்த இடம் இது. நால்வரில் முக்கியமாக திகழக்கூடிய நா நாவுக்கரசு பெருமான் பிறந்த திருவாமூர் பக்கத்தில் தான் இருக்குது அந்த தலம். அந்த நாவுக்கரசுக்கு அனுகிரகம் பண்ணி தேவாரம் முதல் பதிகம் கூற்றாயினவார விளக்குகள் என்று சொல்லக்கூடிய அற்புத பதிகத்தை சுவாமி இங்கே விண்ணப்பம் பண்ணுறார். சிறு வயதிலே அவருக்கு த அக்காவாக விளங்கக்கூடிய திலகவதியாருக்கு படைத்தளபதியை திருமணம் செய்ய முடிக்க வைக்க படைத்தளபதி ஒரு போரில் இறந்து போக அந்த துயரம் தாங்காமல் அவருடைய தாய் தந்தைகள் இறக்க இந்த மன வருத்தத்தோடு அப்பர் பெருமான் வேறு மதத்துக்கு மாறுறார், மதத்தை வெறுத்து. ஆனால் திலகவதியார் மட்டும் இந்த திருவதி க்ஷேத்திரத்தில் மனம் தளராமல் நம்ம சுவாமிக்கு தொண்டு செய்ய தான் வந்திருக்கோன்ற எண்ணத்தோட இந்த உழவாரம் என்ற விஷயத்தை சுவாமிக்கு அவர் தான் கொண்டு வராங்க. இந்த தலத்திலே கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் சுவாமிக்கு அனுகிரகம் செய்து பூ பறித்து கோலமிட்டு சு கோவிலை சுத்தம் செய்து நீரினால் அலம்பி இப்படி ஒரு உழவாரன்ற விஷயத்தை திலகவதியார் தான் கொண்டு வராங்க. ஒரு காலகட்டங்களில் ஒரு காலகட்டங்களில் திலகவதியார் சுவாமிகிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். என்னோடய தம்பியார் வந்து நம்ம இந்து மதத்துக்கு மறுபடியும் வரணும் அப்படின்னு சொல்ல சமண சமதத்தில் தர்மசேனராக படைத்தளபதியாக இருந்த அப்பர் பெருமானுக்கு தீராத வயிற்று வலியை சுவாமி கொடுத்துட்றாரு. அந்த வலிகளுக்கு அந்த சமண மதத்தில் எவ்வளோ வைத்தியங்கள் செய்தும் அந்த வலி நிவர்த்தி ஆகலை. ஒரு காலகட்டங்களில் வலி தாங்காமல் தன் திலகவதியார் காலில் விழுந்து நம்மளுடைய கோவில் முதல் மண்டபமாக விளங்கக்கூடிய திருநீற்று மண்டபத்தில் காலில் நமஸ்காரம் பண்ணி அம்மையா அக்காட்ட விட கேட்கும்போது திலகவதியார் சுவாமியோட திருநீரை கையிலையும் அவருடைய சுவாமியோட தீர்த்தமாக விளங்கக்கூடிய சூளை தீர்த்தத்தையும் கொடுத்தோடனே அந்த வலி நிவர்த்தி ஆகிறது. அப்போ தான் அந்த கூற்றா வர விளக்குகளை அந்த பதிகத்தை சொல்லி முதன் முதலாக நம்ம இந்து மதத்தில் அபிப்பிராயத்தோடு உள்ளவரார் சுவாமி. அப்போது தான் சுவாமி கைலாய காட்சி பார்வதி பரமேஸ்வராக உமா மகேஸ்வரராக அவருக்கு காட்சி கொடுக்குறார். எப்பயுமே கருவறையில் பார்த்தீங்கன்னா நம்ம திருவதிகளை ரூபமாகவும் அரூபமாகவும் லிங்க வடிவம் இல்லாமல் லிங்கத்துக்கு பின்புறம் உமா மகேஸ்வரராக நம்ம பார்க்குறது இன்னிரவு இன்றளவு பார்க்கலாம். இப்படி அப்பர் பெருமானுக்கு திருக்கைலாய காட்சியும் அதே போல் ஞானசம்பந்தருக்கு திரு நடன காட்சியும், அதே போல் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு திருவடி தீட்சையும் கொடுத்து ரொம்ப அனுகிரகம் பண்ணிருக்காரு. இப்படி மூன்று அருளாளர்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. மேலும் வியாக்கிரபாதர், பதஞ்சலி, நாரதர், அகத்தியர், பீமர், இந்திராதி அஷ்டதிக்பாலர்கள் இப்படி பல பேர் பூஜை செய்த அற்புத புராதான க்ஷேத்திரம். இப்படி ஒரு மிகப்பெரிய க்ஷேத்திரம் இது. இந்த சுவாமியோட விமானம் பார்த்திங்கன்னா எண்கோண வடிவில் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேர் உண்டான இடம் என்பதனால அந்த விமானம் தேர் போலவே இந்த சிற்பங்கள்லாம் கீழே இருந்தே அந்த சிற்பங்களை பார்ப்பது ரொம்ப அற்புதம். அந்த கலசத்தோட நெல் கீழே விழாத வண்ணம் எண்கோண வடிவில் மிகவும் அகலமான வடிவில் அமைக்கப்பட்டு மிகவும் அற்புதமான சிஸ்டர சிற்பசாஸ்திர முறைப்படி அமைக்கப்பட்ட அற்புத தலம் இது. இங்கே அன்னை பெரிய நாயகி சுவாமிக்கு வாமபாகம் வலதுபுறமாக இருக்காங்க. எல்லா ஆலயங்களும் சுவாமிக்கு இடதுபுறமாக தான் நம்ம பார்க்கலாம். இங்கே அம்பாள் பெரிய நாயகி ஒன்பது அடி உயரத்தில் பெயருக்கு ஏற்ற மாதிரி பெரிய ரூபமாக வலதுபுறமாக அருள்பாலித்து அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றாக அருள்பாலிப்பது மிகச் சிற சிறப்பான விஷயம். அதோடு கூட அம்பிகையின் முன்புறம் திரு ஸ்ரீசக்கரம் என்று சொல்லக்கூடிய அற்புத விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அம்பருடைய திருக்கரம் பார்த்திங்கன்னா இடதுகை இடுப்பில் வைத்துக்கொண்டு ஊர்வஸ்தமாக சுவாமியோட சேர்ந்து அக்னியை வலம் வரும் போல் அது ஒரு அமை அற்புதமான அமைப்பை நம்ம பார்க்கலாம். திருமண தடை நீங்கி சுவாமிகிட்ட அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் அந்த திருமண தடைகள் விலகும். மேலும் இந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் சுவாமியோட திருநீறு தீர்த்தம் தான் இங்கே மருந்தாக இந்த அளவும் கொடுத்துட்டுருக்கோம். அந்த சூளை தீர்த்தத்தை கொடுத்து அதை நம்ம சாப்பிட்றதுனால வயிறு பிரச்சனைகள், அல்சர் போன்ற குடல் புண் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகின்றது. இந்த அளவு நம்ம ஒரு நம்பிக்கையான விஷயம். ஆகவே பக்த கோடி பெருமக்கள் இந்த திருவதிகை ஸ்ரீ பெரியநாயகி உடனுறை வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்யணும். ஏன்னா சம்ஹாரம் க்ஷேத்திரத்தை தரிசனம் செய்வதனாலே முன்ஜன்ம சாபங்கள் நிவர்த்தி ஆகும். இந்த அஷ்ட வீரட்டானங்களை ஒரு மனிதனாகப்பட்டவன் அஷ்ட வீரட்டத்தையும் நம்ம எப்படியாவது வாழ்நாளில் ஒரு தடவை பார்த்துடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வர்க்கதோஷ நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வ ஜென்ம சாபங்கள்லாம் இருக்கும். அந்த சாப நிவர்த்தி ஆகிறதுக்கு அந்த அஷ்ட விரட்டானங்களையும் நம்ம போய் நம்ம காலடிப்பட்டு அந்தந்த சம்ஹார மூர்த்தியை நம்ம அந்த தல நாயகர்களை தரிசனம் செய்து பூஜை செய்து நம்ம தரிசித்தாதான் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். ஆகவே எல்லாருமாகவே அந்த அஷ்ட விரட்டத்தை தரிசனம் பண்ணுங்கள். அதோடு இந்த திருவதிகை பெரிய நாயகியுடனே வீரட்டானேஸ்வரையும் தரிசனம் செய்து எல்லாம் வல்ல எம்பெருமான் அனுகிரகம் பெற்று பேரானந்த பெருவாழ்வார பிரார்த்தனை செய்கிறோம். அடியேன் கல்யாணகுமார சிவம், திருவதிகை.
ஒவ்வொரு ராசி, நட்சத்திரம், திசைக்கு உண்டான மரங்கள் எல்லாமே இந்த ஆலயத்தில் ஒன்றாக இருக்குது. இங்கே வந்து வழிபாடு செய்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சரக்குன்றை மரம் இந்த கோவிலில் ஸ்தல விருட்ச மரமாக இருக்குங்க. தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சூல தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை பருகினால் வயிறு சம்பந்தப்பட்ட வியாதிகள் தீரும் என்பது ஐதீகம். நவகிரகங்கள், ராமர் வழிபட்ட லிங்கம், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அம்பாள் சன்னதி, தீர்த்தக்குளம் எல்லாமே இந்த கோவிலில் இருக்குங்க.
திருநீற்றுடைய பெருமையை பற்றி திலகவதியாரால் முதல் முதலாக சொல்லப்பட்ட இடமும் இந்த கோவில் தான். சுந்தரருக்கு சிவன் காட்சி கொடுத்திருக்காரு இந்த கோவிலில். இந்த கோவிலில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நம் முன்னோர்கள் செய்த பாவம் தீரும் என ஐதீகம். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு கோதானம் செய்வது இந்த கோயிலுடைய வழக்கம். இந்த கோவிலை பற்றி இந்த ஊர் மக்கள்கிட்ட சில பேர்கிட்ட கேட்டோம். அதில் இந்த கோவில் கிமுவில் கட்டப்பட்ட கோவில்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் இது சிவன் கோவில் அல்ல, புத்தர் கோவில் என்றும் சொல்லப்படுறாங்க. அதற்கு தகுந்த மாதிரி அந்த கோவிலில் புத்தர் சிலையும் காணப்படுகிறது. இந்த கோவிலின் பெயர் வீரட்டானேஸ்வரர் ஆலயம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி பேருந்து நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. பேருந்து வசதியும் உள்ளது. நடை திறப்பு காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் பதினோரு மணி வரை இருக்கும். அப்புறம் மாலை நாலு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இரவு இருக்கும். வரலாற்று சிறப்புமிக்க தொன்மையான மிகவும் அழகான கோவில்ங்க இது. வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த கோவிலை வந்து பாருங்கள். இது டூர் இந்தியா சேனல். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், தொன்மையான கோயில்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு நேரடியாக சென்று காணொலி எடுத்து போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.